ராணிப்பேட்டை அருகே முன்விரோதத்தில் 2 பேர் மீது பெட்ரோல் ஊற்றி தீ வைத்த கும்பலை கைது செய்ய வலியுறுத்தி கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் திருமால்பூர் கிராமத்தை சேர்ந்தவர் பிரேம். இவர் தனது நண்பர்களுடன் கடந்த 14ஆம் தேதி திருமால்பூரில் இருந்து நெமிலிக்கு இருசக்கர வாகனத்தில் சென்றார். அப்போது நெல்வாய் என்ற இடத்தில் நின்று கொண்டிருந்த அதே கிராமத்தை சேர்ந்த சூர்யா என்கிற தமிழரசன், விஜய், கணபதி ஆகியோர் பிரேம் மற்றும் அவரது நண்பர்களிடம் இருசக்கர வாகனத்தில் வேகமாக செல்லக்கூடாது என்று எச்சரிக்கை செய்ததாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக இரு தரப்பிற்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு பின்னர் கலைந்து சென்றுள்ளனர். இந்நிலையில் சூர்யா, விஜய் கணபதி மற்றும் சிலர் திருமால்பூர் அரசு மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் கிரிக்கெட் விளையாடிவிட்டு வந்து கொண்டிருந்தனர். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்து சூர்யா மற்றும் விஜய் கணபதியை வழிமறித்து பிரேம் மற்றும் அவரது நண்பர்கள் 4 பேர் தகராறு செய்துள்ளனர். அப்போது கேனில் இருந்த பெட்ரோலை எடுத்து இருவர் மீதும் ஊற்றி பிரேம் என்பவர் தீ வைத்துள்ளார். இருவரும் வலி தாங்க முடியாமல் அலறி துடித்துள்ளனர். அங்கிருந்தவர்கள் விரைந்து வந்து தீயை அணைத்த போதிலும் தீக்காயம் காரணமாக வலி தாங்க முடியாமல் அலறி துடித்துள்ளனர். பின்னர் இருவரும் 108 ஆம்புலன்ஸ் மூலம் காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். அங்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு சூர்யா, விஜயகணபதி ஆகியோர் அனுப்பி வைக்கப்பட்டனர். இதில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சூர்யா சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்நிலையில் இந்த சம்பவத்திற்கு காரணமானவர்களை கைது செய்ய வலியுறுத்தி கிராம மக்கள் மற்றும் பாமகவினர் நள்ளிரவு வரை திருமால்பூர் பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இச்சம்பவம் குறித்து நெமிலி போலீசார் வழக்கு பதிவு செய்து பிரேம் என்ற இளைஞரை கைது செய்தனர். தொடர்ந்து அப்பகுதியில் பதற்றம் நிலவுவதால் காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர்.